பாபநாசம் அருகே பள்ளியில் நடைபெற்ற 37ஆம் ஆண்டு வருடம் ஆண்டு விழா நிகழ்ச்சி வளையோசை பாடலை மேடையில் பாடி பாடகி லதா மங்கேஷ்கருக்கே டஃப் கொடுத்த 12ஆம் வகுப்பு ஆசிரியைகள். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே பண்டாரவாடை கிரசன்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 37ஆம் வருடம் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பட்டிமன்ற பேச்சாளரும் பேராசிரியருமான சன் டிவி மற்றும் விஜய் டிவியின் புகழ் முத்துலட்சுமி கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் பள்ளியின் 12ஆம் வகுப்பு ஆசிரியைகள் வளையோசை பாடலை மேடையில் பாடி பாடகி லதா மங்கேஷ்கருக்கே டஃப் கொடுத்து அசத்தினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பள்ளியின் அலுவலக ஊழியர்கள், ஆசிரியர், ஆசிரியைகள் மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஜமாத்தார்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.